பின்னாடி வெளிச்சம் தெரியுதுன்னு நினைக்கிறேன், அது போய் க்ளோஸ் பண்ணிட்டு வரேன். ஹாய், வெளிச்சம் தெரிஞ்சுது, அதனால தான் சரி அது மூடிட்டு வந்த கதவெல்லாம். இன்னைக்கு பிறந்த நாள் காணும், திருமண நாள் காணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கொஞ்சம் கிட்ட வச்சுக்கிறேன். ஒருத்தர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாரும் சாப்பிட்டுட்டீங்களா? நான் காஃபி குடிச்சிங்களா கேட்க மாட்டேன், ஏன்னா நான் காலையில் அஞ்சு மணிக்கே குடிச்சிருவேன். நீங்கள் குடிப்பீங்களான்றது எனக்கு தெரியாது. நீங்கள் எல்லாம் ஒரு ஏழு மணி அப்படி குடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அஞ்சு மணிக்கெலாம் குடிச்சிருவேன். நான் இந்த டைம் பிரேக்ஃபாஸ்ட்டே நான் சாப்பிட்டுட்டேன். இட்லி தக்காளி குழம்பு இன்னைக்கு. யாருமே இன்னும் லைவுக்கு வரல. நான் இன்னைக்கு சீக்கிரமே லைவ் போட்டேன். நான் அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம், அதுக்காக தான் நான் சீக்கிரமே இன்னைக்கு லைவ் போட்டுட்டேன். இப்போ கிளம்பிடணும் நாங்கள், இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலலாம் கிளம்பிடணும். சரி அதுக்குள்ளே நம்ம லைவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். மூணு பேர் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். யாருமே சேட் பண்ணலை. செம்ம வெயில் இன்னைக்கு காலையிலேயே. நேற்று அப்படிதான் இருந்துச்சு, இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. சாமி தம்பி அக்கா சொல்றீங்க, வாங்க சாமி தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி சாமி தம்பி. ஃபர்ஸ்ட் லைக் சொல்றீங்க, ரொம்ப நன்றி. ஹார்ட் தம்பிக்கு. இப்போ ஃபேஷன் இப்படி ஹார்ட், ஓகேங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? அம்மா அப்பா தம்பிலாம் நல்லா இருக்காங்களா? ஓகே, நன்றி நன்றி. ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க. ஏழு பேர் நம்ம லைவ்ல வந்திருக்கீங்க. இனிய காலை வணக்கம். ரெண்டாவது லைக் விழுந்திருக்கு, யார் போட்டிருக்காங்கன்னு தெரியல. இன்னைக்கு நான் கேட்காமலேயே லைவ் லைக் விழுந்துக்கிட்டே இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு நான் சீக்கிரம் லைவ் போட்டேன். ஏன்னா அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம், அதனால தான். விஜய் ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் விஜய் தம்பி, நல்லா இருக்கீங்களா? காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இட்லி தக்காளி குழம்பு சாப்பிட்டேன். ஆறு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. என்ன சாப்பாடு? ஹாஸ்பிட்டல் கிளம்பணும், அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது, அது நேற்றே நான் சொல்லியிருந்தேன் அம்மாவுக்கு நான்வெஜ் இருந்தால் தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி வரும்போது எதாவது பார்க்கணும். மீன் சண்டே பண்ணிட்டோம். ஒன்று மட்டன் இல்லைன்னா சிக்கன் எதாவது எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து சாம்பார் வச்சுட்டு எதாவது ஃப்ரை பண்ணணும் கண்டிப்பாக. சாமி தம்பி ஓகே அக்கா அப்படின்னு சொல்லிங்க. சாப்பிட்டியா அக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா. இட்லி தக்காளி குழம்பு சாப்பிட்டேன். மாமாவுக்கு நான் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். கார்த்திகேயன் ஹஸ்பண்டு கூட ரொமான்ஸ் பாருங்க. பின்ன என் ஹஸ்பண்டு கூட தான் ரொமான்ஸ் பார்க்க முடியும். என்னடா பேசுற நீ? ஆ, அறிவோட தான் பேசுறியான்னு தெரில எனக்கு. லை சேட் பண்ணும்போது பார்த்து சேட் பண்ணுங்கண்ணே. நீ முதல்ல அறிவோட பேசுறியான்றத முதல்ல நினச்சிட்டு அப்புறம் சேட் பண்ணு, சரியா? வினோத்குமார் சாப்பிட்டீங்களாமா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னைக்கு இட்லி தக்காளி குழம்பு சாப்பிட்டேன். லஞ்சு வந்து ஹாஸ்பிட்டல் அம்மாவை கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாம்பார், சிக்கன் இல்லை மட்டன் ஏதாவது சாப்பிடணும். கோவப்படாதீங்க அம்மா. ஓகே ஓகேப்பா. இல்லை சொல்கிறான் ஹஸ்பண்டு கூட ரொமான்ஸ் பண்ணுமா? பின்ன ஹஸ்பண்டு கூட தான் ரொமான்ஸ் பண்ணுவாங்க எல்லாரும். என்ன கேள்வி இதுன்னு தெரியல எனக்கு. அறிவோட தான் பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. அறிவு இல்லாதவங்க தான் இந்த மாதிரி பேசுவானுங்க, என்ன பண்ணுறது? சாமி தம்பி நீ உன் அம்மா கூடவே ரொமான்ஸ் பண்ணடா. கரெக்டாக சொல்கிற தம்பி. நம்ம அனாவசியமாக நம்ம அம்மாங்களெல்லாம் இழுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் எதுவும் பேசாமல் இந்த மாதிரி திட்டி விட்டுடுறேன். எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. வினோத்குமார் அவன் அவன் நக்கல் பாருமா அப்படின்னு. ஆமாம் ஆமாம், நக்கல் தான் அவனுக்கு. அவனை விடுங்க அப்படின்றீங்க. ஓகே ஓகேப்பா. அவன் போயிட்டான். இல்லைன்னா இது பண்ணிட்டு இருக்கலாம், ஹைட் பண்ணிட்டு இருக்கலாம். அவன் போயிட்டான்.
பதினாலு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். மாமா நல்லா இருக்கிறாரா? நல்லா இருக்காருப்பா, வேலைக்கு போயிருக்காரு. இப்போ அநேகமாக பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக லைவுக்கு வருவார். அம்மா நீங்கள் எந்த ஊருமா? நாங்கள் திருவள்ளூர்ப்பா. சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற ரூட்டு திருவள்ளூர், அங்கே இருக்கோம் நாங்கள். திருவள்ளூர் பக்கத்தில். வினோத்குமார், நான் சென்னைம்மா. சென்னையில் எந்த இடத்துல இருக்கீங்க நீங்கள்? நான் டைம் அவுட் பண்ணிட்டேன் அக்கா. என்ன சொல்றீங்க எனக்கு சரியா புரியலப்பா. வேளச்சேரி தெரியுமா? ம் தெரியும்பா. வேளச்சேரி ரிலேஷன் இருக்காங்க. வேளச்சேரியில் இருக்கீங்களா? Okay okay. Velachery பக்கத்துல நிறைய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்களே, தெரியுமா உங்களுக்கு? முருகன் துணை அவங்க இருக்காங்க. அப்புறம் மகேஸ்வரின்னு நினைக்கிறேன் அவங்க இருக்காங்க. அப்புறம் ஸ்ரீதேவி அவங்க இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க வேளச்சேரி பக்கத்துலலாம். நான் இது வரைக்கும் போனது கிடையாது. ரிலேஷன் வீட்டுக்கு போவோம், வந்துருவோம். யாரையும் மீட் பண்ணது கிடையாது. ராஜேஷ் ஆப்ரேட்டர், என் இனிய அக்காவுக்கு கடல் தாய் மகன் மீனவன் நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி சார்பாக என் இனிய அன்பு அக்காவுக்கு இனிய காலை வணக்கம். வாங்க வாங்க. வந்து வேளாங்கண்ணில இருந்து, நாகப்பட்டினம் வேளாங்கண்ணில இருந்து நீங்க பேசுறீங்க. ரொம்ப நன்றிப்பா நம்ம லைவுக்கு வந்ததுக்கு. உங்களுக்கும் எங்களுடைய இனிய காலை வணக்கம்ப்பா. எங்களுக்கு பீச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சென்னையில் இருக்கும்போது அடிக்கடி நாங்கள் பீச்சுக்கு போவோம். பீச்சுக்கு போனால் அங்கே வறுத்த ஃப்ரை ஃப்ரை பண்ண மீன்லாம் வாங்கி சாப்பிடுவோம். சுண்டல் வாங்கி சாப்பிடுவோம். வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுவோம். இப்போ வந்து ரொம்ப பீச்சுக்கே போகிறது இல்லை. திருவள்ளூருக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பீச்சுக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நாங்கள் பீச்சுக்கே போகிறது இல்லை. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை ரெண்டு தடவை கண்டிப்பாக யாராவது ரிலேஷன் யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள்னா நாங்கள் சென்னையில் இருக்கும்போது வாரம் வாரம் போயிடுவோம் நாங்கள் பீச்சுக்கு. செம்மையாக இருக்கும் பீச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Prabhu good good morning aunty. Good morning Prabhu, நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, நம்ம லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வினோத்குமார், தெரியுமா? டி ராஜேஷ் டூ ரீல்ஸ் போடுவாங்க, அவங்க இங்கே தான் இருக்காங்க. டி ராஜ் தெரியலப்பா எனக்கு, அவங்களாம் தெரியலீங்களே. வினோத்குமார் சுரேஷ் அப்படின்றீங்க. சுரேஷா? எனக்கு தெரியல தெரியலப்பா. அவங்க லிங்க் எதாவது அனுப்புங்க, நான் பார்க்குறேன். சரிங்களா? நான் அந்த நாயை டைம் அவுட் பண்ணிட்டேன் அக்கா சொல்றீங்க. ஓகே ஓகேப்பா. அப்படியா? அதான் உனக்கு காணுமா? சரி சரி சரி. என்னடா போயிட்டான்னு நினச்சேன் நான். நீங்கள் தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா? சரிப்பா சரிப்பா. ராஜ்குமார் ஹாய் சொல்றீங்க. ஹாய் ராஜ்குமார், நல்லா இருக்கீங்களா? நமக்கு நம்ம ஆவடி, அம்பத்தூர் அது மாதிரி நிறைய இடத்துல நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஆவடியோட நிறைய பேர் இருக்காங்க. சொல்லுவாங்க நாங்கள் ஆவடியில் இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் யாரையுமே போய் மீட் பண்ணது கிடையாது. நாங்கள் இது வரைக்கும் எந்த யூடியூபர்ஸையும் நாங்கள் பார்த்தது கிடையாது. வீடியோவில் பார்க்கறதோட சரி, யாரையும் இது வரைக்கும் நேரில் பார்த்தது கிடையாது. பன்னெண்டு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய காலை வணக்கம். பத்தொன்பது பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. எல்லாரும் காஃபி குடிச்சிட்டிங்களா? நான் பிரேக்ஃபாஸ்டே சாப்பிட்டுட்டேன். இட்லி தக்காளி குழம்பு சாப்பிட்டுட்டேன் நான். மைனா கத்துற சத்தம் கேக்குதா லைவ்ல? அந்த மாதிரி சத்தம் கேக்குதுன்னா பாம்பு போகுதுன்னு அர்த்தம். பாம்பு போகுதுன்னா தான் அந்த மாதிரி சத்தம் கொடுக்கும் மைனா. அந்த இடத்துல தான் ஒரே நிறைய மைனாங்களா இருக்கு, முள்ளு செடியா இருக்கு, நிறைய மைனாங்களா இருக்கு. உங்களுக்கு அந்த ஆப்போசிட்ல போட்டா தெரியுமான்னு தெரியல. இந்த இந்த இடத்துல அந்த ஒரு பில்டிங் இருக்குல்ல, பெரிய பில்டிங், அதுக்கு கீழே ஒரே மைனாங்களா தெரியுதுங்களா? அந்த இடத்துல தான் பாம்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே கத்துற சத்தம் கேட்குது. இந்த மாதிரி கத்துற சத்தம் கேட்டுச்சுன்னா அங்கே வந்து பாம்பு இருக்குன்னு அர்த்தம். பாம்பு பார்க்கலாம். நாங்கள் மொட்டை மாடி போனோம்னா இந்த மாதிரி கத்துற இடத்துல பார்த்தா பாம்பு போயிட்டு இருக்கும் பெருசா. சின்ன பாம்புக்கெல்லாம் கத்தாது, வெறும் பெரிய பாம்புக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கத்தும். இருபத்தி நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. ஏழு லைக் வந்திருக்கு. அதிசயமா இருக்கு, ஏழு லைக் வந்திருக்கு. யாருமே சேட் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களே. சேட் பண்ணாதானே பேச முடியும்.
என்ன யாருமே சேட் பண்ணா பார்த்தீங்கன்னா நான் இப்படி இப்படியே நான் எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டு இருக்கிறது? நீங்கள் சேட் பண்ணாதானே என்னால் பேச முடியும். பதினேழு பேர் லைவ்ல இருக்கீங்க, ஒருத்தர் கூட சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு? ஏதாவது பாட்டு வேணும்னா கேளுங்க, பாடலாம். பத்து நிமிஷம் லைவ் போட்டு கிளம்பலான்னு நினச்சேன். சரி, லைவ்ல இத்தனை பேர் இருக்கீங்க, அதனால என்னால் லைவை கட் பண்ணிட்டு போக முடியல, அதனால தான். பதிமூணு பேர் லைவ்ல இருக்கீங்க, யாருமே பேசாம இருக்கீங்களே. இருபது பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க, இருபது பேர் இருக்கீங்க, ஒருத்தர் கூட சேட் பண்ணாம உட்காந்துட்டு இருக்கீங்க. நானே ஒரு பாட்டு பாடுறேன். நான் ஒரு பாட்டு பாடினா எல்லாரும் போயிடுவீங்க லைவ்ல இருந்து. என்ன பாட்டு பாடுறது? ம், இருங்க இருங்க பாடுறேன். ஏதாவது பாட்டு வேணும்னா கேளுங்க, பாடுறேன். டக்குன்னு என்ன பாட்டு வருதுன்னா, மணியே மணிக்குயிலே மாலையிலம் கதிரழகே, கொடியே கொடிமலரே கொடியிடையின் நடையழகே, தொட்ட இடம் பூமணக்கும் தொழிற்சரமோ தொடையினிக்கும் பூமர பாவை நீயடி, இனி நான் பாட பாமர பாடல் கேளடி, ஓ பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாட பாமர பாடல் கேளடி. பாட்டு பாடணும், பாடிட்டேன். யாராவது பாட்டு ஏதாவது கேளுங்க, நம்ம பாடலாம்.
உங்க யாருமே சேட் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நானே லைவை முடிச்சுக்கிறேன். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, யாரும் சேட் பண்ணல. சும்மா உட்காந்தா எனக்கே தூக்கம் வருது. நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன்ல டெய்லி நான் சாமி கும்பிட்டுட்டு டிஃபன் பண்ணிவிட்டு வீடியோ போடுறதுக்கு ரெடி ஆகுவோம். அதனால் எனக்கு தூக்கம் வருது. ஆனால் இன்றைக்கி தூங்க முடியாது, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பணும். ஒம்பது போய் எட்டு லைக் இருந்துச்சு, ஏழு லைக் இருந்துச்சு, எட்டு லைக் வந்துச்சு, ஒம்பது லைக் வந்துருச்சே. ரொம்ப சந்தோஷம். நன் நன்றி நன்றி. லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. செம்ம மழை வரும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இருந்தால் பார்த்து செம்மையாக வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. காலையிலே வெயில் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. வெளியே நிற்கவே முடியல, அவ்வளோ வெயில். நாய்ங்கெல்லாம் அந்த இடத்துல போகுது, பாம்பு அங்கேயே சுற்றிட்டு இருக்கு போல. நாயெல்லாம் ஒரே இருபத்தி ஒரு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. ஆனால் யாருமே சேட் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன இது நியாயமா இது? ஆ, நீங்கள் சேட் பண்ணாதானே என்னால் பேச முடியும். போங்க, சும்மா உட்காந்துருந்தா எனக்கு தூக்கம் தான் வருது. இந்த லைவை நான் முடிச்சுக்கிறேன். இல்லைன்னா லைவை முடிக்கிறேன் அப்படின்னும் போது இருபது பேர், இருபத்தி ரெண்டு பேர், இருபத்தி எட்டு பேர், முப்பது பேர்னு வரீங்க. சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் அப்படி வரீங்க. ஒன்பது லைக் வந்திருக்கு. அதிசயமா இருக்கு இன்னைக்கு ஒன்பது லைக் வந்திருக்கு. ஒரு நாய் அழகா அங்கேருந்து ஓடி போய் அந்த ஸ்டெப் மேலே ஏறி, அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டெப் மேலே ஏறி, அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டெப் மேலே ஏறி பக்கத்துல குதிச்சு அந்த காம்பவுண்டு சுவர் மேலே உக்காந்துக்கிட்டு இருக்கு அழகா. உங்களுக்கு காமிச்சா தெரியுமான்னு எனக்கு தெரியல, இருங்க காமிக்கிறேன்.
இப்படிதான் வருது. இந்த இந்த சைடில் இருக்கு இங்கே. அது தெரியல. இப்போ பத்து லைக் வந்துருச்சே, பரவாயில்லை. அந்த பில்டிங் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் எல்லோ கலர் பில்டிங் இருக்கு பாருங்க. அந்த சந்தில் ஒரு நாய் உக்காந்துட்டு இருக்கு பாருங்க, வெள்ளை கலர் நாய் காம்பவுண்ட் வால் மேலே. அதுதான் ரொம்ப அழகாக பண்ணுச்சு. இப்போ முப்பது பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க, ஆனால் யாருமே சேட் பண்ணல. எங்கள் ஏரியா பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி தான் இருக்கும் எங்கள் எங்கள் கிராமம். திருவள்ளூர் உள்ள கிராமம் எங்களுது. இப்படி தான் இருக்கும், சைலண்ட்டாக இருக்கும். ஏதாவது விசேஷம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம மெயின் ரோட்டில் தான் ஒரே அமக்கலமாக கலாட்டாவாக இருக்கும். ஒரே வண்டிங்க கடைங்க எல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. மற்றபடி உள்ளே எப்பயுமே இப்படி தான் சைலண்ட்டாக தான் இருக்கும். இருபத்தி எட்டு பேர் நான் பன்னெண்டு லைக் வந்துருச்சா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. லைக் போட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இருபத்தி எட்டு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க, ஆனால் யாருமே சேட் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னாச்சு, உங்களால் சேட் பண்ண முடியலையா? இல்லை நான் ஏதாவது தப்பாக ஏதாவது ஆப்ஷன் ஏதாவது போட்டிருக்கேனா? ஐயோ, நாய் இப்போ தான் இறங்கி போகுது பாருங்க. வருதுல்ல அந்த வெள்ளை நாய், அது அழகாக காம்பவுண்ட் வால் மேலே ஏறி அந்த ஸ்டெப் மேலே ஏறி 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 அழகாக இறங்கும் போது நான் டக்குன்னு மாற்றிட்டேன். இப்போ பதிமூணு லைக் வந்துருச்சு. யாரோ ஒருத்தர் மறுபடியும் லைக் போட்டிருக்காங்க, ரொம்ப நன்றி. இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இனிய காலை வணக்கம். நான் லைவை முடிச்சுக்கிறேன். பாய்.